அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள எமது வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு இனியதாக உங்களுக்கு மலரட்டும். இந்த ஆண்டு நீங்கள் வேண்டிய எல்லா வளங்களையும் பெற்றிட அன்னை பராசக்தியை ஈசனையும் பிரார்த்திக்கிறேன். இந்த புத்தாண்டு நமக்கு பல்வேறு செய்திகள் சொல்லுகின்றன. சித்திரை மாதம் என்றாலே மிகவும் புனிதமான புண்ணியமான மாதமாகும். மதுரை மீனாட்சி தேவி திருக்கல்யாணம், கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய மாதம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஹிந்து மதத்தை உலகெங்கும் பரப்பிய கேரள மலையாள தேசத்தில் பிறந்த தமிழர் ஆதி சங்கராச்சாரியார் பிறந்த தினம். ஸ்ரீமத் ராமானுஜாய நமகே என்று சொல்லக்கூடிய வைணவ பக்தர்களுக்கு கடவுளாக விளங்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூரில் அவதரித்த ஸ்ரீ ராமானுஜர் அவதரித்த மாதம். சித்ரா பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னை பராசக்தியும் அருணாச்சலேஸ்வரன் குடிகொண்டிருக்கும் திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி விசேஷம். அதேபோல் உலகெங்கும் ஞானத்தையும் அமைதியையும் போற்றிய புத்த பெருமான் பிறந்த மாதம். அதேபோல் சித்திரை மாதத்தில் தான் நரசிம்ம ஜெயந்தி. சித்திரை மாதத்தில் தான் தமிழ் புத்தாண்டு வருகின்றது. இந்த தமிழ் புத்தாண்டில் மூன்று விசேஷங்கள் உள்ளன. ஒன்று மா, பலா, வாழை, இந்த முக்கனிகளையும் வைத்து சுவாமிக்கு நாம் பூஜை செய்வோம். அதேபோல் மூன்று நதிகள் மிகவும் விசேஷமானது இந்துக்களுக்கு: கங்கா, யமுனா, சரஸ்வதி. அதேபோல் பிந்து மாதவர், சேது மாதவர், வேணி மாதவர் ஆகிய மூன்று தெய்வங்களும் மகாவிஷ்ணுவின் அம்சமாகும். எல்லாவற்றிற்கும் மேலாக சிவா, விஷ்ணு, பிரம்மா இந்த மூன்று தெய்வங்களும் இந்துக்களுக்கு மிகவும் போற்றுதலுக்குரிய கடவுளாகும். அதேபோல் இந்த புத்தாண்டில் நாமும் சபதம் ஏற்போம், கண்டிப்பாக சேமிப்போம். மூன்று வகையான சேமிப்பு, மூன்று சேமிப்பு விசேஷமானது. ஒன்று எஸ்ஐபி என்று சொல்லக்கூடிய சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். இது மியூச்சுவல் ஃபண்டில், எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்லையும் இந்த திட்டங்கள் உள்ளது. தனி ஒருவனுக்கு எஸ்ஐபி இல்லை என்று ஜகத்தினை அழித்திடுவது என்று மகாகவி பாரதியார் மாற்றி பாடியிருப்பார். அதுபோல் இந்த எஸ்ஐபி திட்டத்தில் குறைந்தபட்சம் 500 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் எவ்வளவு வேண்டால் சேமிக்கலாம். 5 ஆண்டு, 10 ஆண்டு, 15 ஆண்டு கழித்து நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்கால கனவு திட்டங்களுக்கோ, குழந்தைகளுடைய எதிர்கால படிப்புக்கோ அல்லது திருமணத்துக்கோ பயன்படும். மேலும் நமது ஓய்வு காலத்துக்கு இந்த எஸ்ஐபி மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அடுத்ததாக எஸ்பிஐ லைஃபில் சைல்டு ஸ்காலர் ஸ்கீம். 5 ஆண்டுகள் மட்டும் கட்டினால் போதும், 20 ஆண்டுகள் கழித்து கணிசமான தொகை கிடைக்கும். உதாரணத்துக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் வீதம் 5 ஆண்டு நீங்கள் செலுத்தக்கூடிய 5 லட்சம் ரூபாய் 20 ஆண்டுகள் கழித்து 21 லட்சம் கிடைக்கும்.
இதை தவிர்த்து யார் பணம் செலுத்துகிறார்களோ அந்த கார்டியன், அம்மாவோ அப்பாவோ, அவங்களுக்கு 10 மடங்கு இன்சூரன்ஸ் காப்பீடு திட்டம் உள்ளது. மேலும் 80C exemption, tax exemption உள்ளது. அதேபோல் இந்த திட்டத்தில் இடையில் பணம் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ள முடியும் 10 ஆண்டுகள் கழிச்சு. இது வந்து எஸ்பிஐ லைஃப்பில் சைல்டு ஸ்காலர் திட்டம். மூன்றாவதாக பிஎல்ஐ, போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ். இது மிகவும் உயர்ந்த உன்னதமான திட்டமாகும். கடந்த 220 ஆண்டுகளாக போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ், அஞ்சலக ஆயுள் காப்பீடு திட்டம், கிராமிய அஞ்சலக காப்பீடு திட்டம், இது இரண்டும் மிகவும் வலிமையான திட்டமாகும். இதில் குறைந்த பிரீமியத்தில் அதிக போனஸ் கிடைக்கும். 18 வயது பூர்த்தி அடைந்தவர்கள் இந்த திட்டத்தில் சேரலாம். இதற்கு குறைந்தபட்சமாக மாதந்தோறும் 1000 ரூபாய் முதல் அதிகபட்சம் எவ்வளவு வேண்டாலும் சேமிக்கலாம். 20 ஆண்டு, 30 ஆண்டு, 40 ஆண்டு, ஈவன் 60 வயசு நம்முடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜில் கூட இந்த பணம் கிடைக்கும். பிறகு நம்ம பென்ஷனாக மாற்றிக்கொள்ள முடியும். ஆகவே இந்த மூன்று திட்டங்கள் ஏதாவது ஒன்றில் தாங்கள் அவசியம் சேர்ந்திட அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.